நீங்க
யாராவது புக் பண்ணிங்கன்னா கேன்சல் பண்ணுங்க மாலத்தீவு.
சைனா இன்வால்வ் ஆகக்கூடிய எந்த கண்ட்ரியுமே வந்து எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு?
சைனா வந்து ஒரு பெரிய ஆமைங்க, ஒரு பெரிய ஆமை. ஆமை ஒரு வீட்டுக்கு போனா போனா காலிம்பாங்க. இந்த ஒரு மாசம் நம்ம ஆளுங்க போகலன்னா அதை கந்தலாயிடுங்க மாலத்தீவுக்கு. அது நம்ம கிட்ட அந்த பவர் இருக்கு.
வணக்கம். வணக்கம் Dr. Rajkumar.
வணக்கம் தேன்.
ரொம்ப சந்தோஷம். நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நம்ம கிட்ட நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து ரொம்ப ஹாட்டஸ்ட் டாபிக் மாலத்தீவு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. பிரதமர் அவர்கள் லட்சதீபம் போயிருந்தாரு. இங்க இந்த கடற்கரைக்கு வந்து பாருங்க மட்டும், அழகை வந்து ரசிச்சு பாருங்க மட்டும் தான் சொன்னாரு. பட் ரியாக்ஷன்ஸ் பெரிய அளவுல இருக்கு. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இதை பத்தி உங்களோட கருத்து என்னங்க?
மாலத்தீவு வந்து நான் முதல் வாட்டி போகும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அங்கே வந்து ஸ்கியூபா டைவிங், ஸ்நார்க்கலிங் அப்படி போவோம். கடைசி வாட்டி போகும்போது ரெண்டாயிரத்தி இருபது. ஸோ ஒரு ஏறக்குறைய நாற்பது வருடம் எனக்கும் மாலத்தீவு மக்களுக்கும் அவங்களுடைய ஜனாதிபதி ஃபேமிலிக்கும் நிறைய லிங்க் இருக்கு. ரெண்டு ஜனாதிபதி குடும்பங்கள் பர்சனலாக தெரியும். ஒன்று வந்து முகமது அப்துல் கயூம்னு இருந்தார் பல வருடம்.
ஓ
அதுக்கப்புறம் அவருடைய பிரதர் இன் லா கசின் யாமின் இருந்தார். அவங்க ரெண்டு பேரும் எனக்கு நல்லா தெரியும். இந்த சோலின்னு ஒருத்தர் இருந்தார், அவர் கூட நான் சந்திச்சிருக்கேன்.
ம்
அஃப்கோர்ஸ் இப்போ இருக்கிறவர் மொய்சு. பட் நீங்க பார்த்தீங்கன்னா அப்ப இருந்த ஒரு இயற்கை வளம் வந்து முதல் வாட்டி நாங்கள் போகும்போது காலை சுத்தியே இந்த தீவு கொஞ்சம் வெளில வந்தோடனே காலை சுத்தி மீன்கள் வரும். கடைசி வாட்டி நாங்கள் போகும்போது ஒரு மைல் நீச்சல் அடிச்சு அப்புறம் தான் நாங்கள் மீன்களை பார்த்தோம். அவ்வளவு இந்த உலக வெப்பநிலையால, ஹீட்னால, பொல்யூஷனால கோரல் ரீப்ஸ் எல்லாம் காலியாகி மீனும் இல்லாம இந்த நீருடைய நீரோட்டம் மேல வந்து இதனால முதல் ஆயிரத்தி இருநூறு தீவுகள்ல வந்து இப்ப பத்து இருபது தீவுகள் காலி ஆயிடுச்சு, தண்ணி இருந்துச்சு. இப்ப என்ன நடக்குது, இந்த பின்னணி வச்சுக்கோங்க. எப்பவுமே அவங்களுக்கு இந்தியா இந்தியானா பைத்தியம். எல்லா அமிதாப் பச்சன், தர்மேந்திரா இதுதான் அவங்களுக்கு பிடிக்கும். எல்லாம் ஹிந்தி ஹிந்தி அப்படியே பாம்பே பாலிவுட் அங்க இருக்கிற எல்லா தேட்டர்லும் இருக்கிற மூணு நாலு தேட்டர்ல வெறும் ஹிந்தி படங்கள் தான் ஓடும்.
ஓ பாலிவுட் சினிமாஸ் ஓகே.
அப்பேற்பட்ட ஒரு இந்தியா வந்து அவங்களுக்கு ஒரு மதர் கண்ட்ரி மாதிரி இருந்துச்சு. ஆனா நான் இது ஒண்ணு பார்த்துட்டு இருக்கேன், கடந்த ஒரு பத்து பதினைந்து வருடங்களாக ஒரு நியூ பாலிசி மாதிரி வந்துருச்சு. சமூக நீதினு சொல்றது மாதிரி அங்க வந்து இந்தியா அவுட் சைனா இன். இதுதான் அவங்க போன எலெக்ஷன்ல ஐந்து வருடங்களா இந்த முகமது மொய்சு அண்ட் குரூப் சோலி இவங்க எல்லாம் இதுதான் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ கடந்த பத்து வருடங்களாக இன்னும் இந்தியா வந்து அவங்களுடைய ஒரு எதிரி, சைனா மட்டும் அவங்களுடைய நண்பன். இது வந்து மத ரீதியில கூட இல்லை. ஏன்னா சைனால வந்து மதமே இல்லை, ஒரு சிலர் புத்திஸ்டா இருக்காங்க. வேற இங்க பாத்தீங்கன்னா இஸ்லாமிக், அந்த இஸ்லாமிக் ஒரு ஒரு உணர்வு கொஞ்சம் அதிகப்படுத்தி இந்த பாஜக modi வந்ததுல இருந்து அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்குனாங்க. எல்லாமே பிம்பங்கள் தானே உருவாக்குனாங்க சைனாக்காரங்க. ஸோ எப் நம்ம இந்தியா நம்ம மக்களுக்கு என்ன புரிய மாட்டேங்குதுன்னா, நம்மளுக்கு சுத்தி இருக்கு மாலத்தீவு, லட்சத்தீவு மாதிரி ஸ்ரீலங்கா இருக்கு. இதெல்லாம் தான் பேர்ல் நெக்லஸ்ம்பாங்க, முத்து முத்து சாரம் மாதிரி. அது சுத்தி சைனா அங்கெல்லாம் லைன் பண்ணி என்னைக்கு நம்மளை தாக்குவாங்கன்னு சொல்லவே முடியாது. சைனா வந்து எப்பவுமே நம்மளுடைய எதிரி தான். சும்மா நேரு தான் இந்தி சீனி இந்த இந்தி சீனி பாய் பாய்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. பாய் பாய்ல அவங்க கிட்ட பாய் பாய் தான் சொல்லணும். ஏன்னா ஸோ அவங்க நம்ம எதிர்த்து தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய காசு பயங்கர அளவுக்கு கடந்த பத்து பதினஞ்சு வருஷங்களா மாலத்தீவுல பம்ப் பண்ணதான் இந்த மாற்றம் உண்டாச்சு. அப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம் அந்த மூணு டெப்டி மினிஸ்டர்ஸ் பெரிய லெவல் டெப்டி மினிஸ்டர் மரியம். இந்த மரியம் ஆக்சுவலாக எனக்கு ஆல்மோஸ்ட் பர்சனலாக கூட தெரியும் அந்த அளவுக்கு. இந்த அப்துல்லா ஒருத்தர், மஷூ நினைக்கிறேன். மூணு பேர் வந்து இது மாதிரி இஷ்டத்துக்கு பே பேசுறது, அப்புறம் வந்து இல்லை அவங்க பேசுறதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்றது. இந்த கண் துடைப்பு வேலையெல்லாம் இல்லைங்க. நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம பிரதமர் அவ்வளவு சுத்தி இருக்கிறவங்களுக்குலாம் நல்லது பண்ற ஒரு பிரதமர், அவரை வந்து ஒருத்தர் திட்டினா நம்ம எடுத்துக்க கூடாது. நம்ம we will not take it. பிரதமரை திட்ட விட மாட்டோம். ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க கரெக்டா சொன்ன போல பாருங்க, அவரு கூட நாசூக்கா அங்க போகாதீங்கன்னு சொல்லல, நம்ம லட்சத்தீவு இருக்குன்னு சொன்னாரு. ஆமா, என்னுடைய பாஸ்போர்ட் எடுத்து பார்த்தா குறைஞ்சபட்சம் பத்து பதினஞ்சு இருபது வாட்டி கூட இருக்கும். நான் எனக்கு மன வருத்தமா இருக்குங்க. அங்க இருக்கிற மெயின் ஹாஸ்பிட்டல் பேர் Indira Gandhi memorial hospital, I G M H. அங்க போய் பார்த்தா என் பேர் கூட அந்த பட்டியலில் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து அங்க போய் ஃப்ரீ சர்ஜரி நாங்கெல்லாம் பண்ணிட்டு வரோம். அவங்க மக்களுக்கு பண்ணிட்டு வரோம் பண்ணிட்டு வரோம் போயிட்டு வரோம். நம்மளுடைய நெய்பர்ஸ் தான், பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு. ஆனா அப்படி நம்ம பண்ணும்பொழுது அவங்க நம்மளுக்கு இது மாதிரி கால் போட பாக்குறது எனக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு லட்சம் கொடுத்தாலும் இனிமேல் எனக்கு மாலத்தீவுல எனக்கு லட்ச தீவு தான் வேணும். நான் வந்து வேணும்னே அவரே இன்னைக்கு பிரதமரே திருப்பி வந்து பரவாயில்ல பரவாயில்ல நீங்க போங்கன்னு சொன்னா கூட நான் வந்து திருப்பியும் இப்போதைக்கு மாலத்தீவுக்கு நான் போக மாட்டேங்க. இது எல்லாம் மாறுறது வரைக்கும். ஏன்னா அப்படி ஒவ்வொரு இந்தியனும் ஒவ்வொரு குடிமகனும் எங்க ஆட்கள் நீ சொன்னீங்கன்னா நான் உனக்கு காட்டுறேன் பார்த்து நம்ம வந்து அந்த அந்த சென்ஸ் ஆஃப் செல்ஃப் எஸ்டீம் சொல்லுவாங்க, ஒரு தன்னம்பிக்கை, தேற்றம், நம்பிக்கை நம்ம ஆட்கள் அதை நம்ம காட்டணும்னு நினைக்கிறேன். மாலத்தீவு ஒவ்வொரு நாளும் நம்ம ஆட்கள் போகாதனால அவங்களுடைய லாஸ் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய எட்டுநூறு கோடி. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேன் கனடா, நம்ம பசங்க போய் கனடால படிக்கிறாங்க. ஏன்னா நம்ம டீச்சர்ஸ் நல்லா இல்லாத மாதிரி வேலைக்காரன் நம்ம நல்லா கற்றுக் கொடுப்பாங்க மாதிரி அங்கே போறாங்க. அது வந்து அவங்களுக்கு பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் கிடைக்குது. அப்படி இருந்தும் ஒரே ஒரு அந்த ட்ரூடோ வந்து ஒரே ஒரு ஆளை சப்போர்ட் பண்றதுக்காக நம்மளை பத்தி காழ்ப்புத்தனமா பேசுவானா, நம்ம சும்மா இருந்து பேசுறோமா? நான் நினைக்கிறேன் கனடா, maldives இது மாதிரி யார் நம்மளை வந்து இன்சல்ட் பண்ணாலும் அவமதிச்சாலும் இன்னும் மதியா மதியாதார் இன்னும் அவங்க வீட்டு நம்ம மிதிக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க, தலைவாசல் மிதிக்க வேண்டாம். அங்க ரெண்டு இடத்துக்கு நம்ம ஆட்கள் போக வேணாம்னு சொல்றேன். லட்சத்தீவு இருக்கு, மன்னார் இருக்கு, எவ்வளவு இடங்க நம்ம இந்தியால இருக்கு. அப்படின்னு மாலத்தீவுல போய் வந்து பெரிய அங்க மட்டும் ஹாலிடே பண்ண பெரிய ஆளா? நான் என்னால போக போறது இல்லைங்க. நான் எல்லாருக்கும் அதான் கூட ரிக்வஸ்ட் பண்ணுவேன், நம்ம எல்லாம் ஒண்ணு, நம்மளை யாரும் ஒண்ணு பண்ணக்கூடாதுங்கிற ஒரு உணர்வு வெளியில வரணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லியிருக்கீங்க சார். இப்போ உங்க நிறைய விஷயம் சொல்லும்போது நீங்க பார்த்திருப்பீங்க பாஸ்ட் ஹிஸ்டரியில சைனா இன்வால்வ் ஆகக்கூடிய எந்த கண்ட்ரியுமே வந்து எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு சார்?
சைனா வந்து ஒரு பெரிய ஆமைங்க, ஒரு பெரிய ஆமை. ஆமை ஒரு வீட்டுக்கு போனா போனா காலிம்பாங்க. எந்த எனக்கு தெரிஞ்சு எந்த நாடும் சைனா உள்ள வந்ததுனால வளர்ந்ததில்லை. கொரியால கொஞ்சம் ட்ரை பண்ணாங்க, காலி ஆயிடுச்சு. என் கண் முன்னால ஸ்ரீலங்கா அவ்வளவு வளமாக இருந்த ஒரு சின்ன நாடு, அவங்கள போய் நம்பி அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, அதுக்கு பேர் இக்கனாமிக் டெரரிசம், தீவிரவாதம், பொருளாதார தீவிரவாதம்ங்கிற ஒரு புது டேர்ம் வந்தது இவங்களால தான். வந்துட்டு இதை கட்டுறீங்களா, இதோட பெருசா நான் ஃப்ரீயா கட்டி கொடுக்குறேன், நீங்க மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்கன்னு சொல்லி வட்டி ஏத்தி வட்டி ஏத்தி வட்டி ஏத்தி வட்டி ஏத்தி கடைசியில ஒரு ப பதியில உங்களால அதை கட்ட முடியாது. அப்ப என்ன சொல்லுவான், அதுக்கு பதிலாக எனக்கு பத்தாயிரம் ஏக்கர் கொடு, இங்க இருபதாயிரம் ஏக்கர் கொடு. ஆஸ்திரேலியால இப்ப ஆஸ்திரேலியால வந்து சைனீஸ் என்ட்ரி வந்து பேன் பண்ண பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க வாங்கிட்டாங்க. நான் கண்ணால பார்த்தேன் பல ஆப்பிரிக்கன் நாடுகள்ல, ஜாம்பியா, நீஜர், கென்யா, லோமேன்னு ஒரு இடம், பல புர்கினா ஃபாசோ, வெஸ்டர்ன் ஆப்பிரிக்கா. அந்த வெஸ்டர்ன் ஆப்பிரிக்கா பெல்ட் அப்படியே எங்க போனாலும் சைனீஸ். ஸோ இந்த சைனீஸ் உள்ள வருவாங்க, நாடை வந்து ஆக்கிரமிப்பாங்க. வரும்போது நண்பர்களா இந்த அரபுடைய ஒட்டகம் கதை தாங்க, வரும்போது ஒண்ணுமே தெரியாது, அதுக்கப்புறம் ஒட்டகம் தான் இடத்துக்கு அரபுக்கு இடம் இருக்கு, அதுதான் சைனா கதை. மாலத்தீவுல பாருங்க, அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சைனா மூலமா அவங்க வந்து ட்ரக்ஸ் கூட அங்க வர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியாவோட கம்பேர் பண்ணி பார்த்தா, ஒப்பிட்டு பார்த்தா மாலத்தீவுல அவ்வளவு பெரிய போதைப் பொருள் பிரச்சனை இருக்கு. இத்தினூண்டு இடம், அந்த மெயின் கேபிட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மூணு கிலோமீட்டர், ஒரு பக்கம் ரெண்டு கிலோமீட்டர், அவ்வளவுதான். நம்ம சிந்தாதிரிப்பேட்டை சைஸ் இருக்கும் maldives கம்ப்ளீட்டா. அதோட பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா முந்நூறாயிரம் பேர். அண்ணா நகர் கான்ஸ்டிடுவன்சியோட ரொம்ப சின்னது, அவ்வளோ டைனி பிளேஸ். எப்போ சைனீஸ் வந்தாங்களோ அது காலிங்க. நீங்க கரெக்டாக சொன்னீங்க தேன். இது வந்து அஃப்கோர்ஸ் இது இங்கிலீஷ்ல மொழிபெயர்த்து எல்லா நாடுகளுக்கும் போறதுக்கு பல வருடங்கள் ஆகும். சைனாவை நம்பினவன் ஆமையை நம்பினவன் ரெண்டும் ஒண்ணு.
கிரேட் சார், சிம்பிளா சொல்லி முடிச்சிட்டீங்க எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு. But even though state visit போயிருக்காரு இப்ப இருக்கக்கூடிய பிரசிடென்ட், இப்போ ரீசெண்டாக நடந்த எலெக்ஷன்ல எலெக்ட் ஆனதுக்கு அப்புறம் மியூசு சைனாக்கு ஸ்டேட் விசிட் போயிருக்காரு. இந்த இடத்துல இவ்வளவு ப்ராப்ளம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஆஹ் அங்க எப்படி அவரால அங்க சைனாவோட மத்த மத்த விஷயங்கள் பேச முடியும் நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ டூரிஸ்ட் இங்க யாரும் போக முடியல, டவுன் ஆயாச்சு, பயங்கர எதிர்ப்பும் கிளம்பி இருக்கு. அவர் அங்கே இருக்கு, சைனால இருக்காரு இப்போ. இது எப்படி சார் அந்த அணுகுமுறை எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? சைனா எப்படிப்பட்ட விஷயங்களுக்காக அவர்கிட்ட பேசலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க? உடன்படிக்கை
<laughs> உண்மையை சொல்லணும்னா சைனா வந்து யார் வந்து அவங்க கிட்ட பேசினாலும் அவங்களுக்கு எங்க வேணாலும் சிங்கப்பூர்ல, இது வந்து உளவுத்துறை மூலமா எனக்கு வந்த ஒரு நம்பக்கூடிய செய்தி. அந்த அது அந்த அந்த காலத்துல வந்து இந்த ராஜபக்சே ஃபேமிலி போவாங்க. அங்க போகும்போது அவங்க சிங்கப்பூர்ல அக்கௌண்ட்ல திடீர்னு ஒரு நூறு கோடி இருநூறு கோடி ஏறும். இதே போல இவர் போகும் அப்போ வந்து ஹம்பன் தோட்டாங்கிற ஒரு துறைமுகத்தை வந்து சைனீஸ் எடுத்திருந்தாங்க. அவ்வளோ இந்தியா அவ்வளோ சொன்னோம் நாங்க வரோம், நம்மளை தட்டி சைனீஸ் கிட்ட கொடுத்தாங்க, அவங்க எடுத்து உட்கார்ந்துருக்காங்க. இப்ப யாருமே அந்த துறைமுகத்தை பயன்படுத்தல. ஆனா அந்த துறைமுகத்துக்கு அது உண்டான ஐநூறு கோடி அறுநூறு கோடியோ கடன் ஸ்ரீலங்கா. ஆனா அந்த போய் சைன் பண்றான் பாருங்க, அவனுக்கு எங்கேயோ ஒரு ஓவர்சீஸ் அக்கௌண்ட் இருக்கும், அங்க சைனீஸ் போட்டுருவாங்க.
இண்டிவிஜுவல் மட்டும்தான் அவங்க வந்து பெனிஃபிட் ஆகுறாங்க, not country, not தீவு.
Correct, not country.
ம்
இந்த ஆளுங்க வந்து அவங்க நாட்டை வித்து இந்த சைனீஸுக்கு. இதான் ராஜபக்ஷ பணம். இதனாலதான் ஸ்ரீலங்காவில் இவ்வளவு பெரிய பெரிய பிரச்சனை இருந்துச்சு. அவங்க மட்டும் அங்க பயங்கரமா சிங்கப்பூர்ல அவ்வளவு காசு எடுத்து வச்சுட்டு, அவ்வளவு ஒரு அளப்பரிய அளவுக்கு அவனுக்கு காசு இருக்கு, அவ்வளவு காசு இருக்கு. ஆனா நாடு காலி ஆயிடுச்சு. நீங்க மோடிஜி பாத்தீங்கன்னா அவர் கையில பர்சனலா காசு இல்லை, சும்மா நம்மளாம் சும்மா குவாயம் குவாயம்னு கத்திட்டு இருப்பாங்க. அப்புறம் அம்மா நீ இது கொடுத்துருக்கேன், அதான் நீ கொடுத்துருக்க, ஒரு மண்ணாங்கட்டி. அவர் சொல்றாருல, ஆர்ட் பை ரைட் இன்ஃபர்மேஷன்ல போட்டு பாரு, நாலு லட்சம் என்னமோ ஒரு அக்கௌண்ட்ல இருக்கு. நாடை வந்து வளர்த்துட்டு இருக்காரு. நமக்கு வேண்டிய தலைவர்கள் நாடை வளர்க்கணும், அவங்களுடைய பர்சனல் இது வந்து கம்மியா இருக்கணும். ஸ்ரீலங்கால தலைவர்கள், மால்தீவ் தலை, ஐயோ மால்தீவ் கூட இதே தான். ஒவ்வொரு ஜனாதிபதியும் எல்லாருக்கும் சிங்கப்பூர், மாரிஷஸ் இங்க இந்த இடத்துல அக்கௌண்ட்ஸ் இருக்கு. ஒவ்வொரு வாட்டி சென்னைக்கு போயிட்டு வரும்போது அந்த அக்கௌண்ட்ஸ் பயங்கரமா வீங்கும், நாடு கம்மியாகும். இதாங்க விஷயம்.
ஸோ இதுல இருந்து நிறைய விஷயங்கள் நீங்க சொல்றீங்க சார், பார்த்துட்டு இருக்காங்க மக்கள். இப்போ மியூசியம் அவருக்கு அங்க போகும்போது அவருக்கு இந்த மாதிரி பெனிஃபிட் கிடைக்குது அப்படின்னா, பட் எலெக்ஷன் வரும்போதே அவரு கேம்பெயின் பண்ண ஒரே விஷயம் இந்தியா அவுட் டிஷர்ட் போட்டிருப்பாரு சொல்லியிருக்காங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு தாட்டுக்கு தான் அங்க இருக்கக்கூடிய மக்களும் வந்து செவி சாய்க்கிருக்காங்க, அவர் சப்போர்ட் பண்ணியிருந்திருக்காங்க. அப்ப இது சார் எப்படி சார் எடுத்துக்கலாம்?
அதாவது ஒரு <clears throat> அவரு கூட லேண்ட்ஸ்லைட் விக்டரி. இப்போ மோடிஜி வந்து டுவெண்ட்டி நைன்டீன்ல வந்த வரல அவர் வரல. அவர் எப்படி வந்தாருன்னா ஐம்பத்தி நாலு சதவீதம் தான் அவருக்கு வந்தது.
நாற்பத்தி ஆறு அப்படின்னா நாற்பத்தி ஆறு percent are still with India, fifty four percent தான். அதுவும் நிறைய பேர் வந்து இந்த சோலி கவர்மெண்ட்ல கொஞ்சம் கரப்ஷன் ஊழல்கள் இருந்துச்சு, அதனால ஒரு பத்து இருபது பர்சன்ட் வந்திருக்கலாம். ஸோ இவ்வளவு ப்ரொபகண்டா பண்ணியும் நீங்க அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஹிந்தி பாடல்கள் தான் ஆடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு பாலிவுட் தான் பிடிக்கும். எந்த மால்தீவியன் கிட்ட போய் நீங்க ஹிந்தியில பேசினாலும் அவங்களுக்கு புரியும். அங்க வந்து இந்த மொழி பிரச்சனையே இல்லைங்க, ஜாலியாக ஹிந்தியில பேசலாம் அவங்க கிட்ட. அது ரெண்டு. மூணாவது வந்து மாற்றத்துக்காக அவங்க ஓட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக நீங்க பார்த்தீங்கன்னா மேபி ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் ஆஃப் ஆட்கள் வரைக்கும் இந்த இந்த விஷம் இறங்கியிருக்கும். பட் ஆண்டவன் புண்ணியத்துல இந்த அடி வாங்கினாங்க வச்சுங்க, ஒரு மாசம் நம்ம ஆளுங்க போகலன்னா கதை கந்தலாயிடுங்க மாலத்தீவுக்கு. அது நம்ம கிட்ட அந்த பவர் இருக்கு. எப்படி நம்ம எப்போ அயோத்தியாவை எடுத்திருக்கலாமோ, ஆனா ஐநூறு வருடங்கள் காத்திருந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல கட்டின பாப்ரி மஸ்ஜித் இப்போதான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு nearly fifty years forty six years wait பண்ணியிருக்கோமோ, அதே மாதிரி தான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இவங்களை வளர விட்டோம். ஆனால் இனிமேல் வெயிட் பண்ணக்கூடாது. மாலத்தீவுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும், கனடாக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும். இது நான் ஒரு modi பக்தனா சொல்றேன், இந்திய பக்தனா சொல்றேன், ஒரு தேசியவாதியா நான் சொல்றேன்.
நீங்க
யாராவது புக் பண்ணிங்கன்னா கேன்சல் பண்ணுங்க, மாலத்தீவு போகாதீங்க. <laughs>
அந்த அளவுக்கு இருக்கு மனசு நீங்க ஊண்டாயிருக்கு இல்லையா?
இருக்கணுங்க எல்லாருக்கும்.
ஓ கிரேட் சார். மாலத்தீவு பத்தி என்ன பிரச்சனை இப்ப போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தெளிவா நிறைய பேருக்கு நியூஸ் தெரிஞ்சாலுமே கூட நீங்க சொல்லும் போது இன்னும் நிறைய அவேர்னஸ் கிரியேட் ஆகுற மாதிரி இருக்கு. Because நீங்க நிறைய அங்க போயிருக்கீங்க, சர்ஜரி எல்லாம் ஆப்ரேட் பண்ணியிருக்கீங்க. ஸோ மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசலாம் சார். Thank you.
Great.